வெளிநாட்டிலுள்ள பிள்ளையானின் சகாக்களை தேடும் CID. வெளிநாடு சென்று இலங்கை திரும்பியவருக்கு விமான நிலையத்தில் காத்திருந்த அதிர்ச்சி. ரகசிய தகவலின் அடிப்படையில் வசமாக சிக்கிய நபர். முல்லைத்தீவில் விடுதலை புலிகளின் பதுங்கு குழி தேடுதலில் அரசு படையினர். ஈஸ்டர் தாக்குதலின் முக்கிய சாட்சி உயிருடன். கீரிமலையில் வெடிகுண்டு விசேட அதிரடிப்படையினர் எடுத்த நடவடிக்கை. சிவநேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் தீவிரமானதை தொடர்ந்து கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பிள்ளையானின் நெருங்கிய சகா ஒருவரையும் CID கைது செய்திருந்தனர். தற்போது உயிர்த்த ஞாயிறு தொடர்பில் விசாரணைகள் தீவிரமடைந்துள்ளதை அடுத்து தொடர்ச்சியாக மேலும் பல கைதுகள் இடம்பெறும் எனவும் வெளிநாட்டில் உள்ள பிள்ளையானின் சகாக்களும் கைது செய்யப்படலாம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. அண்மைய காலங்களாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான பல தகவல்கள் வெளியாகின்ற நிலையில் நேற்றைய நாடாளுமன்ற அமர்விலும் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் பலதரப்பட்ட விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் முன்கூட்டியே நன்கு அறிந்திருந்ததாகவும் சிறையில் அவர் இருக்கும்போதே இதனை அறிந்து வைத்திருந்தார் என்பதற்கான தகவல்களும் உள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலு தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கும் வேளையில் அதில் சதித்திட்டம் ஒன்று உள்ளமை தொடர்பில் கண்டுபிடிக்க தற்போது நீண்ட விசாரணை ஒன்று நடைபெற்று வருகின்றது. அதனால் குறுகிய காலத்தில் நீதிமன்றத்திற்கு பல விடயங்கள் முன்வைக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. துபாயில் இருந்து இலங்கை வந்த நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். தனது வங்கிக் கணக்கு மூலம் 10 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான பணப்பரிமாற்றம் செய்தமை தொடர்பாக தேடப்பட்டு வந்த நபர் துபாய்க்கு தப்பிச் சென்றுள்ளார். இந்த நிலையில் மத்திய வங்கியின் மத்திய புலனாய்வு பிரிவின் ரகசிய தகவலை தொடர்ந்து நேற்று குறித்த நபர் நாடு திரும்பும் போது கட்டுநாயக்க விமான நிலைய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் பிலியந்தலையைச் சேர்ந்தவர் என குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இந்த நபருக்கு சொந்தமான வங்கிக் கணக்கு மூலம் நடைபெறும் அசாதாரண நிதி பரிவர்த்தனைகள் தொடர்பாக இலங்கை மத்திய வங்கி குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு அளித்த முறைப்பாட்டிற்கு அமைய விசாரணையின் போது இவ்வளவு பெரிய தொகையை பெறுவதற்கு அவருக்கு எந்த வணிகமோ அல்லது வருமான ஆதாரமோ இல்லை என்று கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் விசாரணையில் அவர் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ளார் என்பது தெரியவந்துள்ளது. அதன்படி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் அவரை தேடிய போது அவர் நாட்டை விட்டு வெளியேற நடவடிக்கை எடுத்துள்ளார். இந்த விடயத்தை நீதிமன்றத்தில் தெரியப்படுத்திய குற்றப்புலனாய்வு பிரிவின் நிதி மற்றும் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் அவருக்கு எதிராக பயண தடையை பெற்றுள்ளனர். அதன்படி அவர் நாடு திரும்பியதும் அவரை கைது செய்ய முடிந்துள்ளது.
லிந்துளை மட்டுக்களை பகுதியில் மதுபான போத்தல் ஒரு தொகையுடன் நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் நேற்று நுவரெலியா பிரதேச ஊழல் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளதாக லிந்துளை போலீசார் தெரிவித்துள்ளனர். போயா தினத்தில் சட்டவிரோதமான முறையில் அதிக விலைக்கு விற்பனை செய்வதற்காக வைத்திருந்த மதுபான போத்தல்களே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன. போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றினை அடுத்தே குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து 30 முழு போத்தல்களும் 96 மதுபான போத்தல்களும் மீட்கப்பட்டுள்ளன. மதுபான போத்தல்களுடன் சந்தேக நபரை நுவரேலியா நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருப்பதாக சந்தேகப்படும் பதுங்கு குழியொன்று நீதவானினால் பார்வையிடப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் மற்றும் தங்கம் உள்ளிட்ட பொருட்கள் இங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் கிடைத்த முறைப்பாட்டிற்கு அமைய புதுக்குடியிருப்பு காவல்துறையினரால் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்பட்டன. அதற்கமைய குறித்த பதுங்கு குழியை அகழ்வு செய்வதற்கு முன்பாக நீதவான் நேற்றைய தினம் குறித்த இடத்திற்கு சென்று கள ஆய்வில் ஈடுபட்டார். நீதவானின் ஆலோசனைக்கமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை புதுக்குடியிருப்பு காவல்துறையினர், கிளிநொச்சி குண்டு செயலிழக்கும் பிரிவினர், விசேட அதிரடிப்படையினர், தடயவியல் அதிகாரிகள் இணைந்து பதுங்கு குழியினுள் இருக்கும் நீரினை அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலுக்கு சில நாட்களுக்கு பிறகு சாய்ந்தமருது பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் ஏற்பட்ட குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்ட சாரா ஜாஸ்மினின் மரணத்தில் சந்தேகம் நிலவுவதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். சாரா ஜாஸ்மின் எனும் புலஸ்தினி மகேந்திரனும் உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலுக்கு பொறுப்பானவர் என்பதை உறுதிப்படுத்த பயன்படுத்தப்படும் மூன்றாவது DNA சோதனைக்கான மாதிரிகளை எடுப்பதற்கான நடைமுறை குறித்து கடுமையான சந்தேகங்கள் எழுந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் அவர் இறந்தாரா இல்லையா என்பது குறித்து கடுமையான சந்தேகங்கள் எழுந்துள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், 26/4/2019 அன்று சாய்ந்தமருது பகுதியில் நடந்த குண்டுவெடிப்பில் சாரா ஜாஸ்மின் இறந்தாரா இல்லையா என்பது குறித்து 2 சந்தர்ப்பங்களில் நடாத்தப்பட்ட DNA அறிக்கைகள் கோரப்பட்டது. ஆனால் அந்த அறிக்கைகள் அவரது நெருங்கிய உறவினர்களின் அறிக்கைகளுடன் பொருந்தவில்லை. மூன்றாவது மாதிரியின் DNA அவரது தாயாரின் DNA-உடன் பொருந்துகிறது. DNA மாதிரியை எடுக்கும் செயல்முறை இப்போது கடுமையான சந்தேகத்தின் கீழ் உள்ளது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் கொலை தொடர்பாக மட்டக்களப்பு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது பிள்ளையான் இந்த தகவலை அறிந்திருந்தார் என்பது தெரியவந்துள்ளது. மேலும் அந்த நேரத்தில் அவர் புலனாய்வு அதிகாரிகளுடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்தார் என்பது தெரியவந்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நடாத்திய சகாரா காசிமை வழிநடத்தியவர்கள் யாராவது இருந்தார்களா என்பது குறித்து நாங்கள் விசாரித்து வருகின்றோம். இது தொடர்பான தகவல்களை நீதிமன்றத்தில் தெரிவிக்க எதிர்பார்க்கின்றோம். சகாரா காசிமின் 4 நெருங்கிய கூட்டாளிகள் இப்போது நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. அந்த விசாரணைகள் அனைத்தும் இப்போது தொடங்கப்பட்டுள்ளன. 29/4/2019 அன்று நடந்த ஒரு கொலையில் சகாரனின் குழுவின் சாரா யாஸ்மினின் DNA அறிக்கைகள் எதனுடனும் பொருந்தவில்லை. அதற்காக சமர்ப்பிக்கப்பட்ட DNA மாதிரிகள் கடுமையான சந்தேகங்களை எழுப்பியுள்ளன. சாரா ஜாஸ்மின் சாய்ந்தமருது தாக்குதலில் இறந்தாரா இல்லையா என்பது குறித்து தற்போது ஒரு கேள்வி எழுந்துள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் நேற்றைய தினம் வெடிகுண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. கீரிமலை புதுக்குழனி பகுதியில் உள்ள தனியார் காணியொன்றில் குறித்த வெடிகுண்டு இருப்பது அவதானிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தெல்லிப்பளை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நேற்றைய தினம் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் குறித்த வெடிகுண்டை பாதுகாப்பாக மீட்டுச் சென்றுள்ளனர். மேலதிக விசாரணைகளை தெல்லிப்பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் தையிட்டியில் பொதுமக்களின் காணிகளில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றும் போராட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று காலை ஆரம்பிக்கப்பட்டுள்ள போராட்டம் மாலை 6 மணி வரை இடம்பெறும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தெரிவித்துள்ளனர். விகாரை அகற்றப்பட்டு காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தும் நோக்கத்தோடு நடைபெறும் இந்த போராட்டத்தில் காணி உரிமையாளர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன், சமத்துவ கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரகுமார், சட்டத்தரணி காண்டீபன், பிரதேச சபை உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.